அண்ணா சீரியலில் சண்முகம் வந்து குழந்தைய அள்ளி எடுத்து அவங்க அன்பாக பாசமாக கொஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க கொஞ்சறதை பார்த்து எல்லாத்தோட கண்ணுலையும் கண்ணீர் கலங்கி நிற்குது. சண்முகம் விட்டா நீ கொஞ்சிக்கிட்டே இருக்கப்போ, இந்த முதல்ல சேன தண்ணி வை, அவளுக்கும் பசிக்கமில்ல, முதல்ல பாலை கொடுக்கட்டும்னு சொல்லி பாக்கியம் சேன தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. சண்முகம் தொட்டு வைக்கிறாங்க. பின்னாடியே ஒருத்தர் மாட்டி ஒருத்தர் முருகாரர் எல்லாரும் வச்சு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் அம்மா வந்து பார்த்துட்டு, ஆமாம் சரி மாமா தாய் மாமா வந்தாச்சுல்ல பார்த்தாச்சா, ஏ எஸ்கே நீ இப்போவாது குழந்தைய வாங்கி பாலை கொடுங்குறாங்க டாக்டர் அம்மா. அதுக்கப்புறம் எல்லாருமா சேர்ந்து வெளியில் போயிடுறாங்க. இந்த பக்கம் சண்முகம் குழந்தைய கையில் கொடுத்துட்டு வெளியில் வந்து நிற்கிறாங்க. சனியன் சவுந்தரபாண்டிகிட்ட சொல்கிறாங்க, அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும் எவ்வளோ பெரிய சண்டையை இழுத்து விட்டீங்க, ஆனால் அங்கே பார்த்தீங்களா புசுக்குன்னு போச்சுங்களேங்கிறாங்க. ஆனால் ஆமாம், இந்த ஆளாக்கு என்ன வேலை பார்த்துட்டா, குழந்தைக்கு பால் தர மாட்டேன்னு சொல்லவும் குடும்பமே அவள் காலில் விழுந்து கெஞ்சாத குறைய கெஞ்சிக்கிட்டு இருக்கும். அண்ணன் வந்தா தான் தருவேன்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் அவன் அண்ணனுக்கு பதில் சொல்லி அவன் வருவானா, வந்து நின்னானா, அதுக்கப்புறம் தான் இவன் சந்தோஷத்தில் கொடுப்பாளாம். சொன்ன மாதிரி அவனும் வந்துட்டான். அவன் வந்ததும் குடும்பமே எல்லாருமே சேர்ந்து அவனை என்னமோ பெரிய அதிசயக்காரனாட்ட பார்க்குறாங்க. அவன் தான் அந்த குழந்தையும் கையில் எடுத்தான். அதுக்கப்புறம் இவ பாலை கொடுக்குறேன்னு வாங்குறாளே, அங்கே எல்லாரும் முன்னாடியும் உங்களை தள்ளி வச்சுட்டு அவனை தாங்குற மாதிரி ஆகிப்போச்சு எங்க ஐயாங்கிறாங்க சனியன். ஆயிரம் இருந்தாலும் அந்த குழந்தை நம்ம வீட்டு வாரிசு, நமக்கு தான் உரிமை அதிகம். அந்த சண்முகம் வந்து கையில் தொட்டு தூக்கிட்டானே, அது மட்டுமா அந்த இடத்துல நீ தள்ளி நிற்கும்படி ஆகிப்போச்சே, முத்துப்பாண்டி வெத்த வாரிசுடாது, அது உனக்கு தானே சொந்தம், நீ தான் அதிக உரிமை எடுத்துக்கணும். ஆனால் இந்த சமூக பயிலையெல்லாம் கொண்டு வந்து நிறுத்திட்டா இந்த ஆளா கேஸ்கி பார்த்தா அந்த இடத்துல அவனுக்கு உரிமை அதிகமாகவும் நம்மளுக்கு உரிமை பத்தாத மாதிரியும் தள்ளியில நிற்கிறோம். அப்படியெல்லாம் விட முடியாதுடா, அது உன்னோட வாரிசு, நீ தான் என்ன உரிமை எடுக்கணுமோ அதை பேசணும். அத்தனை பேருக்கு முன்னாடியும் உன் மருமக உன்னோட மானத்தை வாங்கி போட்டாளேங்கிறாங்க பாண்டியம்மா. ஆமாங்க ஐயா, என்ன இருந்தாலும் இந்த எசைக்கு உங்கள் வீட்டு மருமக கையில் குழந்தைய மாமா நீங்கள் தான் என் கையில் எடுத்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்கணுமா வேண்டாமா, உங்கள் வீட்டு வாரிசாச்சே, உங்கள் கையில் தானே அந்த புள்ள வாங்கியிருக்கணுங்கிறாங்க. ஆமாக்கா நீங்கள் எல்லாரும் சொல்கிறது சரிதான், இனிமேல் குழந்தையோட நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது, அப்படியே வெறும் பையன் தானே முக்கியம்னு சொல்ல வெறும் பையன் வீட்டுக்கே போகட்டும், இனிமேல் இங்கே எதுக்கு வரணும், இங்கே வரக்கூடாது அப்படின்னு சவுந்தரபாண்டி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என் வீட்டுக்கு எதுக்கு வரா, ஓசி வருதுங்கிறக்கா வரா, இனிமேல் விட மாட்டேனே, அப்படியே அங்கேயே போயிடுன்னு நான் அடித்து விரட்ட போகிறேன் பாருன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ சண்முகம் குழந்தைய எடுத்துட்டு ஓடி வந்து சவுந்தரபாண்டியிட்டு காட்டுறாங்க.
பரணி
நீ எப்படி உங்கள் வீட்டு மகாலட்சுமியாக வந்து பிறந்தாலோ அதே மாதிரி இருக்கா பாருங்க, இது உங்கள் வீட்டு மகாராணி, உங்கள் வீட்டு வாரிசு, எங்கள் வீட்டு ஜாடையை விட உங்கள் வீட்டு ஜாடையாக தான் இருக்கா பாருங்கன்னு சொல்லி சமாதானம் பண்ணிட்டு இருக்காங்க சண்முகம். இது தெரியாத சவுந்தரபாண்டி ஒரு திரும்பிக்கிட்டே நிற்கிறாரு. என்ன மாமனாரே இப்படி திரும்பிக்கிட்டு நிற்கிறீங்க, உங்கள் வீட்டு வாரிசு, உங்கள் வீட்டு மகாலட்சுமி, உங்கள் மகனோட வாரிசு, நீங்கள் குழந்தைய திரும்பி பார்க்காம இருந்தா எப்படி? இந்த எசைக்கு இருக்கா பாருங்க, அவ ஒரு கிறுக்குச்சி, நான் கூட என் கோவத்தையெல்லாம் விட்டுட்டு குழந்தைய பார்க்கறக்காக ஓடி வந்துட்டேன், இன்னும் கோவத்தோடவே இருக்கீங்களே, திரும்பி பாருங்க.
நீங்களும்
இதை பாரு மாமனாரே, என் மேலே இருக்கிற கோவத்தையெல்லாம் குழந்தை மேலே காட்டக்கூடாது, இந்தாங்க ஆசையை வாங்கி கொஞ்சு. பாண்டியம்மா இதையெல்லாம் பார்த்துட்டு சனியன் கிட்ட சொல்றாங்க, என்னடா இது செத்த நேரத்துக்கு முன்னாடி தான் குதி குதின்னு குதிச்சான், இப்போ என்னடானா ஓமக்கொட்டானாட்டு இருக்கானே, இவனுக்கு என்ன இருக்குங்கிறாங்க. அதான் தெரியலையாத்தா.
என்னங்க அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க? இது நம்ம வீட்டு வாரிசு, மொத வந்த மகாலட்சுமி. அந்த குழந்தை முகத்தை பார்த்தும் கூடவா உங்களுக்கு கோவம் தனியில? திரும்பி பார்த்து கொஞ்ச நேரம் என்னவா அப்படின்னு பாக்கியம் கேட்குறாங்க. இந்த பக்கம் சண்முகம் சொல்றாங்க, ஆமாம்மா உங்க தாத்தனுக்கு கொஞ்சம் வீரப்பு ஜாஸ்தி தான், பேய் பிடிச்ச குரங்கு மாதிரியே நிற்கிறானே, இவனுக்கு என்ன இருக்குங்கிறாங்க பாண்டியம்மா. இந்த பக்கம் சவுந்தரபாண்டி குற்ற உணர்ச்சியில பச்சை குழந்தைய பார்க்காம அப்படியே தவிச்சு போய் நிற்கிறாங்க. இருந்தாலும் அங்கிருந்த எல்லாருமே ஆள் ஆளுக்கு சமாதானம் பண்றாங்க. லே முத்துப்பாண்டி வா, வந்து உங்க அப்பாவுக்கு எடுத்து சொல்லுவா அப்படின்னு சண்முகம் ஜாட பண்ணுவோம். முத்துப்பாண்டி வந்து கேட்குறாரு, அப்பா ஒரு அப்பனா வந்து நான் உங்ககிட்ட கேட்குறேன், உன்னைய நம்பி நாங்கள் பிறந்தோம், இப்போ என்னைய நம்பி என் குழந்தை பிறந்திருக்கு, என் குழந்தைய பாருப்பா இப்படியெல்லாம் சொல்லி கூட சவுந்தரபாண்டி திரும்பாத நிற்கிறாங்க. சரி என்னமோ பண்ணுங்க, நீங்களாச்சும் உங்கள் குழந்தையாச்சும் எடுத்தா எடுங்க, எடுக்கலைன்னா அதோ தரையில் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சண்முகம் குழந்தைய தரையில் வைக்க போகும்போதே சவுந்தரபாண்டி அப்படியே சீறி போயிறாங்க. டேய் கிறுக்கு பையில ஏன் பேட்டியே தரையிலே வைக்கிறது என் கையில் கொடுறா அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி கையில் வாங்கிக்கிறாங்க. இது யாருமே எதிர்பார்க்கல. வில்லத்தனமாக யோசிச்சுட்டு இருக்கிற சவுந்தரபாண்டி கூட இவ்வளவு பாசத்தை அள்ளி வச்சிருப்பாருன்னு யாருமே எதிர்பார்க்கல. ஏண்டா கிறுக்கு பையில என் பேட்டியை தரையில வைக்க பாக்குறியா, நான் இருக்கும்போது அதுக்கெல்லாம் விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி அள்ளி எடுத்துக்கிறாரு. குழந்தையும் சவுந்தரபாண்டி கிட்ட போனதும் கெக்க பக்கன்னு சிரிச்சிட்டு இருக்கு. இதை பார்த்து சவுந்தரபாண்டி சந்தோஷப்படுறாரு. அடடே தாத்தாவை அடையாளம் தெரிஞ்சிருச்சா, என் தங்கம் பால் குடிக்கிறதுக்கு தங்க பாட்டில் வாங்கி தரட்டுமா, நீ தூ நீ தூங்கறதுக்கு பட்டு சேலையில தொட்டில் கட்டி தரட்டுமா அப்படி குழந்தைய பார்த்ததும் அன்பு வரிகளா ஆசாசியா குழந்தைகிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற பாண்டியம்மா பொறுக்க மாட்டாரு. அடப்பாவி இவ்வளவு நேரமா அப்படியே ரோசத்தோட பேசிட்டு இருந்தான், இப்போ என்னடானா குழந்தைய கையில வாங்கினது இப்படி மடங்கி சுருண்டு விழுந்துட்டானே, சொத்தையே பூரா அள்ளித்தர மாதிரியெல்லாம் பேசிட்டு இருக்கிறான். இப்படியே விடக்கூடாது, இப்படியே விட்டா இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துடும். சவுந்தரபாண்டியை அப்படியே வளைச்சு இழுத்து போட்டுக்குவாளுங்க. அதுக்கப்புறம் அவன் என்ன சொல்றாளோ அதைத்தான் அவன் கேட்பானா இருக்கும். இப்போ விட்டோம்னா அப்புறம் இங்கே வீட்டில் நடக்கிற சண்டையெல்லாம் பார்க்க முடியாமல் போயிடுது. சனியா ஏதாவது ஒரு ஐடியா கூட அப்படின்னு பாண்டியம்மா சனியன்கிட்ட ஐடியா கேட்கவும், ஆமாங்க ஐயா இப்படி மாறுவான்னு நானும் கூட நினச்சி பார்க்கலைங்கிறாங்க. பாட்டியா என்னம்மா கொஞ்சிக்கிட்டு இருக்கான்னு, இப்படியெல்லாம் கொஞ்சுவான்னு நானும் தாண்டா பார்க்கல. சரி சரி இன்னும் என்ன நல்லா வேடிக்கை நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ பாண்டி மனசு விட்டு தான் பேத்திக்கிட்ட கொஞ்சம் மகிழ்ச்சி மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க.
சவுந்தர சரி
குழந்தை பசி ஆயிடுச்சு, இனி தூங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி எடுத்துட்டு போறாங்க. பின்னாடியே எல்லாரும் போய்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த பாண்டியம்மா, பாத்தியா இவ்வளவு நேரமா என்ன பேச்சு பேசினா தானாடாட்டின்னு தான் தசையாடுன்னு சொல்லுவாங்களே, அதை நிரூபிச்சுட்டு போறான் பாரு. அடே அப்பா தங்க தங்க பாட்டில் வாங்கி பால் ஊட்டுறானா, பட்டு துணியில கண்டு தூளி கட்டுறானா, ஆனை பொம்மை வாங்கி தரானா, என்னெல்லாம் பேச்சு பேசிட்டு போறான் பாருடா சனியா. ஐயா எம்பிட்டு கோபமா இருந்தாங்க, எல்லாம் பொசுக்குன்னு போயிடுச்சேங்கம்மா அப்படின்னு சனியன் சொல்லவும், ஆமாடா புள்ளைய வச்சு தான் இவனை இப்ப எல்லாரும் மயக்கிறாங்க, இதுக்கு நம்ம விடக்கூடாது. என் தம்பி எப்பவுமே அவங்களுக்கு எதிராக தான் இருக்கணும், இப்படியெல்லாம் போய் பணிஞ்சு போறதை நான் பார்க்க முடியாது, நான் என்ன செய்ய போறேன் பாருங்கிறாங்க. உங்களால என்னமா செய்ய முடியும், ஐயாவே இப்படி வளைஞ்சு விழுந்துட்டாரு, அதுவும் குழந்தை முகத்தை பார்த்ததும் அவங்க கோவமெல்லாம் தணிஞ்சு போச்சு, நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்குறாரு சனியன். டேய் பொம்பளை நினைச்சா எது வேணாலும் சாதிக்க முடியும்டா, ஆனா சவுந்தரபாண்டியை இப்படியே விட மாட்டேன், நான் என்ன சொன்னாலும் அதை நடக்கிற மாதிரி நான் பண்ண போறேன்.
பாரு.
எல்லாரும் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா குழந்தைக்கு பேர் வைக்கிறதுக்காக சந்தோஷமா அங்க எல்லாரும் பலூன் எல்லாம் வச்சு அப்படியே வீட்டையே அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ரத்னா அறிவழகன் ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் இதுதான் நல்ல சான்ஸ்னு சிவபாலன் வீரா கிட்ட போய் இந்த ஹார்ட் பலூன் இதை கீழே போட்டுறாம உடச்சிடாம வச்சு கட்டி இருங்கிறாங்க.
அப்படியா, காட் பலூனுக்கெல்லாம் இங்கே அலௌடு கிடையாது அப்படின்னு சொல்லி பின்னோக்கு எடுத்து டப்புன்னு ஒரு உடச்சிடுறாங்க. அடிப்பாவி எதுக்கு பலூனை உடச்சிங்கிறாங்க. அது பலூனாக பார்த்துருந்தா நான் பேசாமல் கட்டியிருப்பேன், நீ அதை இதயமாக பார்த்த, அதான் இதயத்தை போட்டு டொப்புன்னு உடச்சிட்டேன், போதுமா, இங்கே பாரு இதயத்தையெல்லாம் நீங்கள் கொடுக்காத, ஒழுங்கு மரியாதையை பலூன் எடுத்து ஊதி கொடுறா அப்படின்னு வீரா சொல்லவும், சரி சரி உங்ககிட்ட போய் பேசி பிரயோஜனமே இல்லை அப்படின்னு சொல்லி பலூன் எடுத்து கொடுக்குறாங்க. இது எல்லாம் பரணி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் அடிப்பாவி இப்போ கூடவா இந்த மாதிரி சண்டை போட்டுகிட்டே இருக்கா, சரி இந்த குழந்தை மூலமாக சேரலான்னு பார்த்தாலும் அப்பவும் இவ வீரா வீரா போய் விடமாட்டா போல இருக்குது அப்படின்னு முடிஞ்ச வரைக்கும் சிவபாலன் வீரா பின்னாடியே சுற்றி பார்க்குறாங்க. இங்கே வெட்டிக்கிளி வராரு. வந்து பார்க்கும்போது அங்கே அறிவழகன் ரத்னா ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறத பார்த்து என்ன இங்கே நடக்குது, என்ன காதலாக நடக்குதுங்கிறாங்க. அப்போ தான் நினைவுக்கு வராங்க, அடப்பாவி இவன் வந்து பார்த்துட்டானே அப்படின்னு அறிவழகன் வெக்கப்பட்டு நிற்கிறாரு. டெக்கரேஷன் முடிந்ததும் குழந்தைய எடுத்துகிட்டு வருவாங்கன்னு எல்லாரும் அவளோட எதிர்பார்க்குறாங்க.
எஸ்
கே முத்துப்பாண்டி பாக்கியம் எல்லாரும் குழந்தையும் எடுத்துகிட்டு வராங்க.
பரணி
என்ன நீ தான் முறையா இதோ உன் மதனி காலை கழுவி நீ வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகணுங்கிறாங்க. அப்படியா, இதோ நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி பரணி ஓடி வந்ததும் எஸ்கேயோட காலையும் முத்துப்பாண்டி காலையும் கழுவி அந்த குழந்தைய வரவேற்கிறாங்க. உள்ள போக்குள்ள போனதும் குழந்தைய பார்த்ததும் அம்மா சூடாமணி மாதிரியே இருக்கா, சூடாமணி தான் இது அப்படின்னு கனி சொல்லவும் சுதந்திர பாண்டிக்கு ஒரு கோவம் வருது.
வீட்டு
எது சூடாமணி பேர் நல்லா இல்லை, வேறு பேர் வைக்கணுங்கிறாங்க.
அந்த
இப்போ குழந்தைக்கு பேர் வைக்கிறதுல சவுந்தரபாண்டி பெரிய பிரச்சனையை உருவாக்குறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளைக்கு சொல்ல பார்க்கலாம்.